வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு புதிய ரேசன் அட்டை சார்ந்து முக்கிய தகவல் குட் நியூஸ் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்ப்போம். தமிழ்நாடு முழுவதும் மாதந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் புதிய ரேசன் அட்டை வேண்டி விண்ணப்பம் செய்கிறார்கள். ஆனால் பலருக்கும் உடனடியாக புதிய ரேசன் அட்டை கிடைப்பதில்லை. அவர்களுக்கு என்று ஒரு முக்கிய தகவல் வெளிவந்துள்ளது. புதிய ரேசன் அட்டைக்கு விண்ணப்பித்து பல மாதங்கள் வரை காத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் விரைவாக ரேசன் அட்டை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் மக்களின் கோரிக்கைகளுக்கு அனைத்து அரசு துறையிலும் விரைவாக பதில்கள் கிடைக்கும். வேலூர் மாவட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு பயனாளிகளுக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கியுள்ளார். இனி அவர் சுற்றுப்பயணம் செய்யும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புதிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு ரேசன் அட்டை சீக்கிரம் கிடைக்கும். புதிய ரேசன் கார்டு குறித்து அமைச்சர் சக்கரபாணி மக்களை சந்திக்கும் போதெல்லாம் கொடுக்கும் விளக்கத்தில் புதிய ரேசன் அட்டை கேட்டு விண்ணப்பம் செய்வோருக்கு பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை கொடுக்கப்படும் என்று உறுதியாக தெரிவிக்கிறார். அவ்வளவு நாட்கள் புதிய ரேசன் அட்டைக்கு விண்ணப்பித்து மாதக்கணக்கில் காத்திருந்தாலும் வரும் நாட்களில் விரைவாக புதிய ரேசன் அட்டை கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருந்தும் அதிகாரிகளின் கள ஆய்வின் போது கொடுக்கப்பட்டிருக்கும் தகவல்கள் அனைத்தும் உண்மையானதாக இருப்பின் நிச்சயம் சீக்கிரம் புதிய ரேசன் அட்டை கிடைக்க வாய்ப்புள்ளது. அது மட்டுமல்ல, மற்ற அரசு திட்டங்களுக்கு விண்ணப்பித்து காத்திருத்தவர்களுக்கும் நல்ல செய்தியாக சீக்கிரம் கிடைக்கும். ஆனால் பொதுமக்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் உங்கள் தரப்பில் குளறுபடிகள் தவறு எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்து கொண்டீர்கள் என்றால் கடனுதவி, இலவச வீட்டுமனை பட்டா, கல்வி உதவித்தொகை, நூறு நாள் வேலைவாய்ப்பு ஒப்புதல், மாற்று திறனாளிகளுக்கு இலவச இருசக்கர வாகனம், உழவர் பாதுகாப்பு அட்டை, மருத்துவ காப்பீடு அட்டை, கோழி பண்ணை மானியம் உட்பட சில திட்டங்களும் உரிய பயனாளிகளுக்கு சீக்கிரம் கிடைக்கும். தேர்தல் காலம் என்பதால் நீண்ட நாள் கோரிக்கையுடன் காத்திருக்கும் மக்கள் எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் உள்ளிட்டோரை நேரடியாக சந்தித்து முறையிட்டால் நிவாரணம் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. இந்த சமயத்தை பொதுமக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்வது காலச்சிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.